என்ன நடக்கிறது?
இன்றைக்கு ராபப்பாவில் உங்களுக்காக மிகவும் ஆர்வமூட்டும் சவால் காத்திருக்கிறது. யாராவது சில சுவையானதை லிக் செய்ய, யாராவது கடிக்க, பின்பு யாராவது அங்கே பொறாமைப்பட வேண்டும்.
அமைதி.
எங்களுடன் இருங்கள், இது மகிழ்ச்சியானதாக இருக்கும்.
பீட்டர், நீ செருப்பு திறக்க போகிறாய், அதனால் வாங்க எங்களை ஆச்சரியப்படுத்து. டாடம். ஓ, அது ஒரு ஒட்டகச்சிவி. இது என்ன ஒரு கேடுகெட்ட உயிர். ஓ இல்ல, நான் அதை நக்க விரும்பல. நாம அதை கடிக்க வேண்டி வருகிறது. இது கொடூரம். எனக்கு அதிர்ஷ்டம், நான் அங்கே உட்கார்ந்து உன்னை சிரிக்கணும். முதலில் யாருன்னு பார்ப்பதுக்காக கல், காகிதம், கத்தி விளையாட்டு பண்ணலாம்.
ஹோரே!
மகாம்பூகியன் தொலைந்து விட்டார். அதாவது அவள் முதலில் விலங்கு மீன் கிளி சாப்பிடுவாள்.
இது விளையாட்டாக இல்லை.
அது வெறுப்பானது. அது முழுவதும் ஒழுகி வருகிறதே.
இப்போ என் முழு நாவும் இந்த குழப்பத்துல இருக்கும். உத்தரவு போதும், நான் கடுப்பாகி விட்டேன். பீட்டர், உன் பார்ட்டி தாங்க. நீ அதை நக்க கூட முடியல. நான் எப்படி கடிப்பேன்? அது என்ன கடிக்க கூடாது என்பதே என் ஆசை. எனக்கு தோன்றுகிறது தண்டவாளங்கள், கைப்பிடிகள் அவனது பலவீனமான பகுதியாக இருக்கும். இது என்னை கொல்ல விரும்புகிறது. நான் மூச்சு விட முடியவில்லை. உதவுங்கள். கவலைப்பட வேண்டாம், நான் உன்னை காப்பாற்றுவேன். இந்த வேட்டைக்காரனின் பிடியிலிருந்து உன்னை மீட்போம்.
அடட, அது வலிக்கிறது.
எப்படியோ அந்த ஆக்டோபஸ் பிரச்சனையை முடிச்சுட்டோம். சிஸ்டர்ஸ் கோடியர் எங்களை வாழ்க்கையில இப்படித்தான் பயந்திருக்கிறேன். என்னால் இது நேரத்தை சிக்கென மாற்றும் என்று நம்புகிறேன். நான் ஏன் இவ்வளவு? நான் அதை நக்க வேண்டும். இது இன்னும் அதிக வலி தரும். நான் சற்று பின்பற்றி ஓய்வு எடுக்கலாம். உறவுகள், கவலைப்படாதீர்கள். நான் உங்களுக்கு இந்த காட்டசத்தை சாப்பிட உதவுவேன். ஜூலியா, நீ முதலில். ஏனெனில் பீட்டர் சாப்பிடினால் உனக்கு நக்க ஒன்றும் இருக்காது. நீ மிகவும் புத்திசாலி. இது எப்படி தோற்றப்படுகிறதோ அப்படியே கூர்மையாக இல்லை என்று நம்புகிறேன். இது வலிக்குது. நம்ம அதை இப்படி நக்கிறதுக்கு எப்படி என் கைகளால் எடுக்க தவறுவேன்? சரி, அதை செய்யணும். அதை விட வேகமாக ஆ செல்லலாம். ஆ, என் மோசமான நாக்கு, இது வலிக்குது. மேரி, எனக்கு தெரியல.
பார்க்க வேண்டிய பகுதிகளை பாருங்கள்.
திறந்த வீடு.
என்னை நம்புங்க, நான் உங்களுக்கு உதவ முடியும். எனக்கிட்ட காயத்துட்டு உள்ளது. இதுவே உங்களை இந்த வலியிலிருந்து மீண்டடைய உதவும்.
அது உதவியாக இருந்ததா?
ஆம், அதையும் நீங்களும் சாப்பிட வேண்டிய நேரத்தில் உங்களுக்கு உதவுமானால் நன்றாக இருக்கும்.
நான் ஊசிகளுடன் உள்ள முள் செடியை சாப்பிட என்ன செய்ய வேண்டும்? ஊசிகள் இல்லாமல் சாப்பிட முடியுமாயினால் எனக்கு பிளவன் கருவி உள்ளது. இந்த கூர்மையான ஊசிகளை நீக்கிவிட்டேன்.
இவங்களே எனக்கு ஒரு பணிவதி போடுகிறாங்க. நீங்களே அதை எப்போதும் பயவும் போடுங்க. காத்திருக்கிறதுல நான் ஏற்கனவே தியாந்திரவு அடைஞ்சுட்டேன்.
Order
ஆனால் இல்லை.
மிகவும்.
Guards.
அது போதும். எங்களை வலியுறுத்துவதை நிறுத்துங்கள். And the fashion sure I only good frafus. What in so this by fear and her eyes is a bit of freeze. அப்படியா? அதை எப்படி கண்டுபிடிச்சீர்கள்? அற்புதம்! போதும்.
மன்னிக்கவும்.
நீயே என்னை அவற்றை ஷேவ் செய்ய சொன்னாய். ஆனாலும் இப்போது நம் முகங்களில் இல்லை. நீ கண்டிப்பாக இந்த காக்டஸை உடனே சாப்பிட வேண்டியதுதான்.
நான் உழுவா நினைக்கிறீர்களா?
உண்மையிலேயே நாய்கள். ஆனா நாம இல்லை. எங்களில் யார் அதிர்ஷ்டசாலியாக இருப்போம் என சிந்திக்கிறேன்.
என்னது? ஈ இல்ல, நிச்சயமா நான் இல்ல.
நானும் இல்லை.
இல்லை. எனக்கு மீண்டும் எதுவும் கிடைக்கல.
நான் பாவம் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நீங்கள் இப்படி சுவையான உணவு பெற்றது. அது நகைச்சுவையானதல்ல.
எனக்கு தெரியல.
பீட்டர், நீ ஏன் முதல்ல சாப்பிட ஆரம்பிக்க? நானா? ஏன் என்றுமே என்னை வைத்தே தொடங்குகிறீர்கள்? இது மிக காஸ்ட்லி மற்றும் சுவையான நாய் உணவாக இருக்க நீதிகள் வேண்டும். அந்த வாசனை மக்கிய போடும் சமான் மாதிரி. இதனால் நச்சு போயிட விரும்பவில்லை. அதே நேரத்துல நான் முதல்ல பண்ண இது சாப்பிட்டா ஜூலியாவுக்கு லிக் பண்ண ஒண்ணும் கிடையாது. சரி, சால்ற சப்பாத்தி. சோ நீங்க பீவா அதை பத்தி மறந்துடுவீங்க அப்படின்னு நம்பினேன். இது ரொம்ப துர்நாற்றம். எனக்கு என் வாய் இப்படி துர்நாற்றமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கல. சரி, நீங்க வந்து அதை நக்கணும். அதை நக்குங்க. எனக்கு தெரியும்.
வாங்க. இல்ல.
ஆய், வெறுக்கத்தக்கது.
கடைசிதான்.
குப்பை. என் வாழ்க்கையில இதை விட மோசமானதை கனவிலும் சுவைத்ததே இல்ல.
இபீட்டர் இப்பி நீங்க
போதும் பீட்டர், சீக்கிரம் செய். எங்களுக்கு காத்திருக்க வைக்காதே. இந்த நாயின் மைனஸ் சொற்கள் இருக்குது. ஓதோ நாய் ஷீப்பிட முடியல. ஏய், அந்த கரண்டியை எனக்கு கொடு. அத பத்திரமாக உணவாக தின்று காட்டுகிறேன். சரி, வேகமாக. இப்பயாவது விளையாட்டால் நேரத்தை வீணாக்காதே.
நாங்கள் உங்களுக்கு உதவுகிறோம். நீங்க என்ன பண்ணீங்க?
நான் அதை சாப்பிடவே இல்லை. ஆனாலும் அது முழுவதும் என் முகத்தில் இருக்கிறது. அது இன்னும் சந்தோஷமாக இருக்கிறது.
படம் என்ன?
அந்த மாறாவது எங்களுக்கு ஏதாவது ருசியாக கிடைக்கக்கூடும். எதுக்கு நமக்கு இப்படி துரதிருஷ்டம்னு தெரியல.
ஐயோ, அந்த ட்ரிக்ஸ் உழையுங்கள்.
எனக்கு மீன் பிடிக்காது. அதை தியான்கணும், மற்ற கீரிக்கணும். அது இன்னும் மோசமாகும். ஆனா நான் உங்களை பார்த்து சிரிக்கணும். விவியன், நீ முதல்ல பண்ணு. பரிதாபமா இருக்குது.
அதன் சுவை ஒரே மாதிரியாக இருக்கும் என எனக்கு சந்தேகமே இல்லை.
மிக கேவலமாக இருக்கிறது. அது விவியனை கடித்து விட்டது. உதவுங்கள், நாம் அவளை காப்பாற்ற வேண்டும். நீ
என் நாக்கு என் நாக்கை கூட சுட முடியவில்லை.
எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க வாழ்த்துக்கிறங்க. ஜூலியா, நீ பஹத் துக்கமா இருக்கிற. மீன் சுவையானது இல்லையா? எப்படி என்ன நகைப்பதுக்கு முடியும்?
இதோ இதை பிடி.
வாவ், ஆம், நாங்க இதுக்கு எதிர்பார்த்தோம். எனக்கு ஹப்பா புப்பா பிடிப்பது, அது குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். நான் அதை பொறுக்கலாம். அதுவும் மோசமில்லை. சாமி, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லாமல் போய்விட்டது. நான் அதை முயற்சிக்க கூட முடியவில்லை. பீட்டர், தயவு செய்து நான் முதல்ல இருக்க முடியுமா? என்னை மிகவும் அவிழ்த்து போட டக்குடம் இருக்கிறேன். அனுமதி வழங்கப்பட்டது.
எப்படியும் சுவையான உணவை சாப்பிடுகிறேன். இது விட்டு அற்புதம்.
பதாத், இது சூடு பரவல. நம்ம வெவ்வேறு விஷயங்களை எவ்வளவு விரைவா முடிந்தாலுமோ அவற்றை செய்யணும். நீ என்ன பண்ற? போதும், இது மீண்டும் பார்.
சார், நீங்கள் சரியாக சொல்லுகிறீர்கள். இப்போது அதை நீங்கள் சாப்பிட முடியும்.
ஆமா, செய்ய முடியுமா? யோ, இது பயங்கரமா இருக்குது. பேபி, நீ என்ன பண்ற? இந்த பப்ளி கம்பும் காய்ந்து தர வேண்டியது, ஆனா அதையெல்லாம் என் முகத்தில் இருக்கிறது. இது கடினம்.
நாய்ஸராக இருக்கலாம், பட் அது வேடிக்கையாக இருக்கும்.
வாவ், ஒரு பர்கர்.
நிம்மதி. முதலில் நாம் கண்டுபிடிக்க வேண்டும் ஒரு நான் இதை அள்ளலாம்.
மற்றும் நானா? நான் அதை சாப்பிட போகிறேன். சரி சரி, நான் ஏற்கனவே ஒரு உணவிற்குள் இருக்கிறேன்.
நான் முதல்ல சாப்பிடுவேன். அதை பிச்சு சாப்பிட விரும்புகிறேன். ஓ சரி, நீ எல்லாத்தையும் சாப்பிட போறியா?
பர்கரை சாப்பிட்டு நீ கிளம்ப போறேன்.
எதுவும் ஆகாதே.
நான் முதல்ல
என்ன பின்தொடர்ந்து
விதிக்கு கூட விரும்ப முடியாது. இதற்காக நான் இந்த பர்கரை ஒவ்வொரு அங்குலத்தையும் நக்குவேன்.
நம்பு.
எனக்காக.
இது
இதுக்கப்புறம் நாம் அதை எடுத்துக்கலாம் விரும்பல.
சூப்பர். விவியன், இந்த சுவையான பர்கரை முயற்சி செய்ய விரும்புகிறாயா?
சரி, நான் முயற்சி செய்கிறேன். இதுல இன்னும் சுவையாக இருக்கலாம்.
ஓ, அது வீணாக இருக்கிறது. நீங்களே சாப்பிடுங்கள். அது உறுதியா? இல்லை, அதை எடுத்துச் செல்க. ஆம், நான் அதை பின்னோக்கி முழுவதும் சாப்பிடுகிறேன். செம்ம. வாங்க போகலாம்.
வாவ், என்ன விசித்திரமான ஐஸ்கிரீம்!
ஜாபா கோணம் படிக்கும்படியோ அந்த கொத்தம்படியாம். ஏன் இனிதான எதையும் முயற்சிக்க ஒருபோதும் எனக்கு கிடைக்கவில்லை. எனக்கே சேர்ந்தது. நான் இதை புசிக்க தயாராக இருக்கிறேன். நிறுத்து, நான் உன்னை அனுமதிக்க மாட்டேன். முதலில் அதை நான் நக்கப் போகிறேன். நீ மிகவும் பேராசைக்காரன். எனக்கு அறை விட்டு வா. இது ஓட்ஸ் பேர்ல நீ இதை பண்ண முடியாது. ரிஸ்கும் போயிட்டா இருக்க போறதுன்று எனக்கு தோணுது. எனக்கும் வேணும். எனக்கு கொஞ்சம் விட்டுவ. இது என்னுடையது. எங்க அர்த்தம் இந்த ஒண்ணு, இதுவும் என்னுடையது. அங்கு போ, என்னை தொந்தரவு பண்றதை நிறுத்து. எனக்கு நினைக்குது பீட்டர் கொஞ்சம் அதிகமா காய்ச்சிட்டான்.
சிறிதளவு ஐஸ்கிரீம்.
இப்போ அவன் ஐசிக்கிள் ஆயிருக்கிறான். அது என்னை வியக்க வைக்குது. அவன் எல்லாத்தையும் நக்கி விட முடிஞ்சிச்சு. இந்த முட்டாள் கோன் தான் மீதியில இருக்குது. ஆனாலும் கோன் எனக்கு இன்னும் பிடிக்கும். உம், ருசியானது. அவன் எப்படி அவன் ஏமாற்றம். அவன் எழுத்தாளர்களா தெரியல. அவன்கிட்ட அதிர்ஷ்டம் மீனும் இல்ல. எனக்கு அதாவது கடிக்கணும்.
காசு லக்கியா இருக்கேன். கவலை வேண்டாம், இது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
Ring shoulder under my friend be.
ஆதி, நீங்க வச்சுக்கிற நீங்க. அடடே, இப்ப நல்லா நான் எதை பத்தி கவலைப்படுறேன்? அவன் லைம் மட்டுமே. நான் வெளிப்புறத்தை சஜலிக்கிறேன்.
அது முழுவதும் அவ்வாறு செய்ய முடியாது.
வாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கடும் கண்ணை மூட வேண்டி வரும். அடடே, நீங்க எல்லோருமே ரொம்ப கொடுங்களையா இருக்கிறீங்க. ஓ, எலுமிச்சைகள் வேலை செய்தது போல் தெரிகிறது.
கூட.
விவி, நீ எதை நகைக்கிறாய்? நீ இந்த ஒட்டையை சாப்பிடணும். இதோ உனக்கு.
ஏன் நானும் அப்படி பனிக்கட்டையா வேண்டாம்?
என்ன வித்தியாசம்?
அது மிகவும் இருக்கு. நீங்க பவன ரைஸ் கண்ணாடி மாதிரியே இருக்கீங்க. உங்க சி- உங்களை சீர் செய்ய நான் உதவுகிறேன்.
நீங்கள் எனக்கு தலை வணங்க வேண்டியது இல்லை. அது பயங்கரமாக இருந்தது. அடுத்த சவால்களை தவறவிடாமல் இருக்க rapapa விற்கு பதிவு செய்யவும்.